இந்த பதிவு முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியில் இருந்து கொண்டு தமிழ் தேசியத்தை பின்பற்றக்கூடிய உங்களுக்கு எப்படி நம்ம தமிழ் தேசிய கருத்தை, நமக்கு நிறைய கருத்து இருக்கு, இது எப்படி பேசணும்னு தெரியலையே, நம்மளும் எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், எப்படி பேசலாம், அதை எப்படி பண்றது, எப்படி எடிட் பண்றது, எப்படி போஸ்ட் பண்றது, இது பெரிய வேலை இருக்கோ அப்படின்னு நினை நினச்சி பெரிய விடயம் என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் ஆகலாம் யூடியூபராக, நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக நீங்கள் பேச முடியும், நீங்களும் தமிழ் தேசிய அரசியலை பேசலாம். இங்கே இருக்கக்கூடிய பல, குறிப்பாக சொல்லணும்னா தமிழ் தேசியவாதிகளை பொறுத்த வரைக்கும் பேச ஆரம்பிச்சு வச்சுங்களேன் காதில் ரத்தம் வந்துடும், அவ்வளோ கருத்து வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ஆளுமே பேச ஆரம்பிச்சாங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிச்சு சங்க காலத்துக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கான கருத்துக்கள் இந்த காலத்துலேருந்து சங்க காலம் வரைக்கான கருத்துக்களை தன்னுடைய மண்டைக்குள்ள வச்சிருப்பாங்க. அதான் தமிழ் தேசியர்கள். அப்போ அந்த கருத்தை வெளிப்படுத்துவதற்கான தளம்ங்கிறது கிடைக்கிறது இல்லை. சிலர் வந்து புத்தகம் எழுதுறாங்க, சிலர் வந்து பதிவுகளாக இணையதளத்தில் எழுதி போடுறதை பார்க்க முடியுது. ஆனால் நம்ம வந்து வெளிப்படையாக பேசி ஒரு காணொலியாக போடும்போது எளிமையாக மக்கள்கிட்ட போயிட்டு அது சென்றடையும். அப்போ நமக்கு தேர்தல் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கிட்டத்தட்ட இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. இந்த மாதங்களுக்குள்ள நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதை எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும், அதை எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும், நாம் தமிழ் கட்சிக்காக ஆதரவாக தமிழ் தேசிய கருத்தில் எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும், ஆனால் சீமானவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற சில டிப்ஸுகளை தருவதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை சொல்லிட்டு போயிடலாம் நினைக்கிறேன். ஒரு செய்தி என்னன்னா, இதை வந்து பெருமளவிற்கு பகிரப்படாமல் இருக்கிறது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. உலகத்தமிழர் பார்த்துருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு தேவைனாலும் இதை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். அதாவது சிவகாசியில் இருக்கக்கூடிய அண்ணன் டேவிட் என்று சொல்லக்கூடிய நம்ம கட்சியுடைய பொறுப்பாளர் அண்ணன் ஒருத்தர், அவர் வந்து ஒரு நல்ல ஒரு செயல் திட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. இதன் மூலமாக நாம் தமிழ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தொகையை நிதியாக கொடுக்க முடியும். அது என்னன்னா, காலாண்டு, அதாவது நாட்காட்டி இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான நாட்காட்டி, அதை வந்து அண்ணன் டேவிட் அவர்களே வந்து தயார் பண்ணி கொடுக்குறாப்புல. இது ப்ரொமோஷன் நினைக்காதீங்க, அடக்க விலைக்கே கொடுக்குறாப்புல. இது மூலமாக எப்படி கட்சிக்கு நிதி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்கு எப்படி இது பயனாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலாண்டருடைய மதிப்பு நாற்பத்தி ரெண்டு ரூபா சந்தை மதிப்பு அப்படின்னா இவர் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாப்புல. அவருடைய உண்மையான அடக்க விலை எவ்வளோனா முப்பது ரூபா. அப்போ முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்கும்போது அந்த ஒரு காலாண்டருக்கான அஞ்சு ரூபா மதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அஞ்சு ரூபாய் வந்து கட்சிக்கு நிதியாக கொடுக்குறாப்புலையா. அடக்க விலையே முப்பது ரூபா தான். அப்படி அப்படியே அந்த காசை அடக்க விலைக்கே வந்து தயார் பண்ணி கொடுக்குறாப்புல. இதன் மூலமாக கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நிதியை இவர் தரப்புல இருந்து கட்சிக்காரங்க சிவகாசியிலிருந்து கொடுக்க முடியும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட சொல்லி இதை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க அண்ணன் சீமான் அவர்களும். அது என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குங்க. தொகுதிக்கு ஒரு ஆயிரம் கேலண்டர், ஒரு ஆயிரம் நாட்காட்டி வாங்குறாங்க அப்படின்னா சைஸ் பத்துங்க, பத்துக்கு பதினஞ்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இதை பற்றி முழு தகவல் வேணும்னா அவருடைய எண்ணெய் கீழே போட்டு விட்றேன், நேரடியாக அவருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் என்னங்கிறத கேட்டுக்கோங்க, பேசிக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சில விஷயங்களை சொல்கிறேனே.
ஆயிரம் கேலண்டர், ஒரு இரநூத்தி முப்பது தொகுதியில் ஒரு தொகுதிக்கு ஆயிரம் கேலண்டர் அப்படிங்கிற விதத்தில் அந்த கட்சியுடைய பொறுப்பாளர், நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் வந்து வாங்கி அதில் என்ன படம் வேணால் போடும், அண்ணனோட படமாக இருக்கலாம், தலைவரோட படமாக இருக்கலாம், கட்சியோட சின்னமாக இருக்கலாம். இதை வாங்கி கட்சி உறவுகள்கிட்ட கொடுத்தாலே அவங்க வீட்டில் போடும்போது கட்சியோட சின்னத்தை பொறிச்சு போடும்போது ஓ இதான சின்னமா அப்படிங்கிறது வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடும். இப்போ கேலண்டர் நாட்காட்டிங்கிறது இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனா ஜனவரிலாம் வாங்கி மாட்டிட்டீங்க அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் சின்ன இதாங்கிறது வந்து ஏன்னா தினமும் பார்ப்போம், நாட்காட்டியே தினமும் கிழிப்போம் பார்ப்போம். அப்போ சின்னம்ங்கிறது மக்கள் மனசில் வந்து எளிமையாக பதிஞ்சிடும். அப்போது இதன் மூலமாக சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும், அதன் மூலமாக கட்சியும் கொண்டு போய் சேர்க்க முடியும், அதன் மூலமாக இவருக்கு ஒரு சின்ன பொருளாதாரம் கிடைக்குது. இந்த பொருளாதாரத்தை கட்சிக்கு நிதியாக தரேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். இப்போ அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ஒரு தொகுதிக்கு ஆயிரம் கலண்டர் அப்படின்னா அங்கே கட்சி நிர்வாகிகளே போட்டு வாங்கலாம். சரி, ஆயிரம் கலண்டர் கொடுக்குறாங்க. அப்போது நாற்பத்தி ரெண்டு ரூபா மதிப்புள்ள சந்தை விலையில கொடுக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு ரூபா மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு நாட்காட்டி கலண்டரை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அதோடைய உண்மையான அடக்க விலை முப்பது ரூபா. அப்போ அஞ்சு ரூபா ஒரு கலண்டரில், அதாவது ஒரு கலண்டருக்கு வந்து முப்பது ரூபா அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறீங்க, அஞ்சு ரூபாய் கட்சி நிதியாக எடுத்து வச்சுறாரு. அப்போ இதன் மூலமாக நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஆயிரம் கலண்டர் விதத்தில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா, கட்சிக்காரங்க வாங்கி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அடக்க விலையிலேயே குறைஞ்ச விலையில தயார் பண்ணக்கூடிய அந்த விலையிலேயே வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கேலண்டர்களை வாங்கி கொடுக்க முடியும். அப்போது இதன் மூலமாக ஒரு கேலண்டருக்கு அஞ்சு ரூபா விதத்தில் கட்சிக்கு நிதியாக எவ்வளோ போதும் பாருங்க. அதை வந்து அப்படியே கொடுக்க போகிறேன்னு இவங்களே வாக்குறுதி கொடுத்துருக்காங்களாம். கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கட்சிக்கு அந்த தொகையை அப்படியே எடுத்து கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்துருக்காரு அண்ணன் டேவிட் அவர்கள். இதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள்ட்டே அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்போ அதனால தான் நம்ம வந்து பேசுகிறோம். விருப்ப விருப்ப விருப்பம் இருக்கக்கூடிய உறவுகள் வாங்கிக்கோங்க, கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி. நீங்கள் இப்போ ஆயிரம் கலண்டர் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு தொகையாக வரும். அது நீங்கள் குறைக்க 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 காசு வந்து கொஞ்சம் கூடும், அதை பார்த்துக்கோங்க. விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் இந்த கீழே இருக்கக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு அவரை அணுகி வாங்கிக்கோங்க. ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பது பெரிய கஷ்டமான வேலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது கஷ்டமான வேலை கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக வீடியோ போடுறது தான் கஷ்டமான வேலை. இப்போ நம்ம ஆளுங்க எல்லாருமே தொடங்கிடுவாங்க, தொடர்வது இல்லை. உண்மையிலேயே ஒரு இலக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக என்னத்தையாவது பேசி ஒரு வீடியோ போட்டே இருந்துச்சுங்களேன், யூடியூபே என்ன வீடியோ போட்டுருக்காங்க சரி ரீச் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு யூடியூப் சேனலை ரீச் பண்ணி கொடுத்துரு உங்களை வந்து மானிட்டேஷன் பண்ணி விட்டு உங்கள் சேனல் தொடர்ச்சியாக இயங்க ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கே ஆர்வம் வந்து தெரியும் தொடர்ச்சியாக பதிவு பண்ணுவோம் அப்படின்னு. அப்போது அடிப்படையிலேயே யூடியூப் சேனல் நானும் தொடங்கணும்னு நினைக்கிறத விட தொடர்ந்து என்னால் இயங்க முடியும் அப்படின்னு நினச்சா மட்டும் யூடியூப் சேனல் தொடங்குங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு சும்மா ஆரம்பிக்கிறங்கிற பேரில், தேவையில்லாம மைக்கை வாங்குறேங்கிற பேரில், தேவையில்லாம அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் கேமரா வாங்குறேங்கிற பேரில் தெண்டமாக செலவு பண்ணி சும்மா வீட்டில் போட்டுக்கிறாதீங்க. இவ்வளோ அடிப்படையில் சொல்லுவேன் நான். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டு அண்ணா பண்ணிடணும் கண்டிப்பாக பண்ணிடணும் செம்மையாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் சேனலை ஆரம்பிக்காமல் இருக்கக்கூடியவர்களாம் இன்றைக்கி நான் பார்த்து தான் இருக்கேன், இயங்காமல் இருக்கக்கூடியவர்களாம் நான் பார்த்து தான் இருக்கேன். சரி, இப்போ அடிப்படை என்னங்க தேவை? ஒரு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. ஒரு மெயில் ஐடி இருந்துச்சுனாலே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடலாம். அப்போ வந்து என்ன எப்படி இயங்குவது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசு கிடையாது. ஒரு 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 கேமரா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கேமரா, கேமரா இல்லாட்டா ஒரு ஃபோனில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு மொபைலு, ஒரு ஃபோனு கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கக்கூடியது.
இல்லை குவாலிட்டி இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, மினிமம் உங்கள் நல்ல கருத்தை நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா இங்கே தரமெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லைங்க. தரமாக பேசுறீங்களா, தரமான கருத்தாக இருக்காங்க தான் பார்ப்பாங்க தவிர வீடியோ தரமாக இருக்காங்கிறதெல்லாம் இங்கே யாரும் பெருசாக எதிர்பார்க்கறது கிடையாது. நம்ம சினிமாவிலே உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நல்ல கருத்துக்களை மக்கள் அங்கீகரிப்பார்கள், அதை மட்டும் மனசு வச்சுக்கோங்க. குவாலிட்டி இல்லைப்பா, அது இல்லைப்பா, இது இல்லைப்பான்னு யாரும் குறை சொல்ல வேண்டிய தேவையில்லை. நீங்கள் தொடர்ச்சியாக இயங்குங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சேனல் ரீச் ஆகும், வீடியோ ரீச் ஆகும், அது மூலமாக ஒரு ரெவன்யூ வரும். அந்த ரெவன்யூ வச்சு நீங்களே வாங்கிக்கலாம். சரி, இப்படி தான் விஷயம். அப்போங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு ஃபோனு, ஒரு மைக்கு, ஒரு ட்ரைபேடு, அவ்வளோதான். உட்காந்து பேசுறீங்கன்னா என்ன கருத்து இருக்கோ அதை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ நான் உட்காந்து பேசிடுவேன்ப்பா, எப்படிப்பா அதை வந்து எடிட் பண்ணுறது, எதில் போய் பண்ணுறது நம்மளுக்கு தெரியலையே, அதெல்லாம் தெரியாதுல்ல, நான் பேசிடுவேன், அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். ரொம்பலாம் இல்லைங்க. ஒரு ஃபோனில் நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் எடுக்கக்கூடிய வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு இன்ஷாட் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. அப்புறம் நிறையா வீட்டாவா அப்படி இப்படின்னு நிறையா நிறையா ஆப்ஸ் இருக்குது. இன்றைக்கி ரொம்ப ஏஐலாம் டெக்னாலஜி எப்படி அப்டேட் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையாக எடிட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் அதுவே பண்ணி கொடுத்துரும். முன்னால் தான் உட்காந்து நான் கட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கணும், மொபைல்லே பண்ணலாம் நீங்கள். அப்போது அந்த இன்ஷாட்டுங்கிற ஆப்பை நீங்கள் எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன், எனக்கு தெரியாத விஷயத்தை சொல்ல முடியாதுல்ல, ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்கேன், பல வருஷமாக எவனும் கேட்கறது இல்லை. சரி, அடுத்தபடியாக பிக்சார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஸ் ஒரு ஆப் ஒரு ஆப் இருக்குது. இப்போ அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் பணம் கட்டி இது பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன், இரநூறுவா ஏதோ நினைக்கிறேன். அதையும் பாருங்கள், அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நீங்கள் தம்ப்நெயில் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது வீடியோ பதிவு பண்ணது பிறகு என்ன நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம் அப்படின்னு ஒரு புகைப்படம் மாதிரி இருப்பாங்களா தம்ப்நெயில், அதை வந்து நீங்கள் பிக்சார்ட்டில் தயார் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். ஒரு ஃபோனு ஒரு மைக் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு நல்ல கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இயங்கலாம். ஏன்னா அடிப்படையிலேயே இந்த ஊடகங்கிறது நமக்கு ரொம்ப தேவையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. அப்போ நம்ம நமக்கு இருக்கிற நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வலிமை இந்த ஊடகங்கள் மட்டும்தான். இப்போ பல ஊரில் பல பிரச்சனைகள் பல சிக்கல் நடக்குது. அப்போ அதை வந்து எடுத்து பதிவு பண்ணுவதற்கோ இல்லை வந்து அதை பற்றி பேசுவதற்கோ இங்கே வந்து ஆட்கள் இல்லை. இப்போ நம்மகிட்ட வந்து அதை பற்றி பேசி இதை பற்றி பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம என்னென்னா ஒரு ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ, என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் பேச வேண்டிய ஒரு நிலை இருக்குது நமக்கு. நம்ம அப்படி தான் பேசிட்டு இருக்கோம். நம்ம அப்போ முழுக்க முழுக்க கட்சி சார்ந்த விஷயம் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனால் இனி வரக்கூடியவர்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குல்லங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய ஐடிவிங் பொறுப்பாளர்கள், ஏன்னா கட்சியில் சில பேர் வந்து ஐடிவினா இணையதளத்தில் வந்து செய்தியை பகிர்ந்துட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு பேச வராது. அப்புறம் சில பேருக்கு பேச நல்லா வரும், அவங்களுக்கு வந்து இயங்க தெரியாது, எப்படி சோசியல் மீடியா பயன்படுத்தணும்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம்னா பேசக்கூடியவர்களை வைத்து பயன்படுத்தி மற்றவர்கள் சோசியல் மீடியாவில் யார் இயங்குவாங்களோ அவங்க வந்து அவங்கள வீடியோ எடுத்து பதிவு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட கூட்டு முயற்சியாக கூட பண்ணால் நல்லா சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்கும். ரெண்டு மூணு பேராக சேர்ந்து பண்ணும்போது தான் நம்ம ஒன்று சொல்லுவோம், இன்னொருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒரு சேர்ந்து பண்ணும்போது நமக்கு ஒரு கூடுதல் முயற்சியாக இருக்கும். ஒரு இடத்துல போய் ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அது கூட்டு முயற்சியாக பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஒருத்தர் பேச, ஒருத்தர் எடிட் பண்ண, ஒருத்தர் வீடியோ எடுக்க, கூட்டு முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே எளிமையாக இருக்கும். ஆனால் அடிப்படையில் இவ்வளோதான் விஷயங்க.
சேர்ந்து பண்ணுங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன் சொல்லியிருக்கேன்ல, இதை ஏற்றி வச்சுக்கோங்க, உட்காந்து பேசுங்க. தேர்தல் சமயத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் என்ன நடக்குதுங்கிறத வெளியே கொண்டு வருவதற்கு கூட நம்ம ஆட்கள் கட்சியில் கட்சியில் அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கொண்டு ஊடகத்தின் மூலமாக இயங்குவதன் மூலமாக கொண்டு வர முடியும். அதை செய்யறதில்லை. ஆனால் சீமான் அவர்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க, எல்லாரும் ஊடகமாக மாறுங்கப்பா, நம்மளை யாரும் காட்ட மாட்டாங்க, நமக்கான செய்தியை நம்மளே பகிரணும். இப்போ ஒரு கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனை, அங்கே டாஸ்மாக்கை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம தொடர்பு கொண்டு ஃபோன் அடித்து என்ன பிரச்சனை அந்த கேட்டு அந்த செய்தியை வாங்குற அளவுக்கு இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், டக்குன்னு அதை பேசி விட்டு செய்தி ஆக்கிடுவாங்க. அப்போ அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இது பா இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடியவர்கள் வந்து கட்சி சார்ந்த விடயத்தை, மக்கள் பிரச்சனைகளை என்னங்கிறத எடுத்து நீங்கள் பேசுவதன் மூலமாக நம்ம ஒரு ஸ்ட்ரக்சராக இயங்க முடியும். இப்போ நமக்கு நாமே ஊடகமாக இருக்க முடியும். ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம தமிழ் தேசிய கருத்தியில் பேச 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 தான் இன்றைக்கி எல்லாரும் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் தொடர்ச்சி எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நல்ல கருத்துக்களை மக்கள் அங்கீகரிக்க தயாராக இருக்காங்க, நல்ல கருத்துக்களை பேச நம்ம தயாராக இருக்கோமா அப்படிங்கிறத பாருங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரி இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத அந்த அந்த செய்தியை யார் கடத்துவா? இப்போ நம்ம thennagam இருக்குது அப்படின்னா, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு தொகுதியில் போட்டிடுறாங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை காட்டுவோம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த தென் மாவட்டங்களில் நம்மளால் எந்த எந்த ஊருக்கு போக முடியுமோ, இப்போ நம்ம வந்து எங்கே எவ்வளோ தூரம் போக முடியும், இங்கே ராமநாதபுரம் போகலாம், இங்கிட்டு மதுரை வரைக்கும் போகலாம், இங்கிட்டு வந்து பக்கத்து மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை வரைக்கும் போகலாம். இந்த மாதிரி நமக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் போக முடியும். ஏன்பா நீ சென்னைக்கெல்லாம் போக மாட்டீங்களாமா? ஏன்டா பெட்ரோல் பெட்ரோல் செலவு இருக்குது, கூட கேமரா மேலே கூப்பிட்டு போகணும், எவ்வளோ வேலை இருக்குது, சும்மாவா நம்மளும் வேலையை விட்டு தானே போனோம். அப்போ ஒரே ஆள் எல்லா வேலையும் பார்க்க முடியாது. எப்படி நான் ஒருத்தவங்க பரப்புரை பண்ணுவதையோ ஒரு செய்தியை கடத்துறதையோ, ஆனால் சீமான் அவர்கள் வந்து எப்படி பரப்புரை பண்ணுறாங்க, மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குது, அவங்கள்ட்ட போய் மைக்கை நீட்டி கேட்குறது, இந்த மாதிரி பல சேனல், முதல்வன் ஒரு சேனல் நினைக்கிறேன், அந்த சேனலை பார்த்துருக்கேன். அவங்க அப்படி பண்ணி தொடர்ச்சியாக அந்த மாதிரி மக்களுடைய கருத்து கணிப்பு எடுத்து போகிறாங்க. இந்த மாதிரிலாம் இயங்குனா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய கட்சி உறவுகள், தமிழ் தேசியர்கள் இந்த மாதிரி இயங்குவது மூலமாக தமிழ் தேசிய கருத்திலே மக்கள் மத்தியில் விதைக்க முடியும் தொடர்ச்சியாக. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளர் நிற்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் எல்லாத்தையும் நமக்கு தெரியுமா? முதல்ல ஏன் தெரியாதுன்னா, எனக்கு தெரியும், ஒரு பட்டியல் வந்துடும், யார் யார் என்னங்கிறது தெரியும். ஆனால் சாமானிய கட்சியில் இருக்கக்கூடிய சாமானியனுக்கு தெரியாது. அப்போ எதன் மூலமாக தெரிய வருது? ஊடகத்தின் மூலமாக அவங்கள வந்து வெளியே காட்டினா மட்டும்தான் தெரிய வருது. இப்போ காட்ட வேண்டிய வேலையை ஊடகம் செய்யுமா கேட்டால் செய்யாது. யார் செய்யணும்? நம்மளே செஞ்சுக்கிறோம். முதல்ல யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. இன்னொன்று சில பேர் கேட்பாங்க, விஷ்ணு நீங்கள் பேசுறது மேலே பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். ஏப்பா லைட் ரெண்டு பேரும் வச்சுருக்கோம் சரியா, இங்கே வந்து உட்காந்து பாருங்க. இப்போ நான் உங்களை பேசிகிட்டு இருக்கிறது வந்து ஒரு ஃபோனு, ஃபோனை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன், கேமரா இல்லை. ஃபோனில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன கேமரா, அதில் வந்து சின்ன புள்ளி மாதிரி தான் அந்த கேமரா இருக்குது, முழுக்கவே கருப்பாக இருக்கும். அந்த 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 புள்ளியை அந்த ரெண்டு லைட்டு கண்ணில் அடிக்குது. அந்த புள்ளியை பார்த்து பேசுகிறாங்க எவ்வளோ தூரத்தில் கேமரா இருக்குது எப்படிங்க தெரியும்? நானும் உட்காந்து உட்காந்து லைட் அடிச்சே கண்ணு பிரச்சனை ஆயிடுச்சுங்க. இப்போ கண்ணாடி போட்டு கண்ணாடி போட்டு தெரியுற நிலைமையாச்சுங்க. இதெல்லாம் இருக்குது. அதனால தாங்க அப்புறம் சொல்லுவாங்க, தலைவர் படத்தெல்லாம் எதுக்கு நீ வந்து மறைச்சிட்டு போடுற?
பாலச்சந்திரன் படத்தை எதுக்கு மறைச்சு மறைச்சிட்டு நீ வீடியோலாம் போடுற அப்படின்னு. ஏங்க, யூடியூப் எப்படி இயங்குதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து தலைவர் படத்தையோ, ஏன்னா தடை செய்யப்பட்ட த அமைப்போட தலைவர், நமக்கு தலைவர் யூடியூபுக்கு தெரியாத, யூடியூப்புக்கு பொறு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும், கூகுள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தடை செய்யப்பட்ட அமைப்போட தலைவர். நீங்கள் போட்டாலே முடிஞ்சிருக்கும் அந்த சேனல். ஒரே நாள் சேனலை காலி பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? தலைவரை காமிச்சாதான் ஒரு தமிழ் தேசிய அப் அப்படி இல்லை. நான் நெஞ்சில் தலைவர் பச்சை குத்தி வச்சுக்கிறேன் ஆள் நான்லாம் வச்சு வச்சிருக்கேன், பச்சை குத்தி வச்சிருக்கேன். என்ன யூடியூப்ல காட்டினா யூடியூப் காட்டினா சேனல் காலியா இருப்பா. அது எப்படி தலைவருடைய கருத்தை பேசுவோம், கருத்தியல் எப்படி பேசுவீங்க, தலைவர் கொண்ட கொள்கை எப்படி பேசுவீங்க? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சும்மா வந்து மறைச்சிட்டு போடுறான், அது யூடியூப் எப்படி இயங்குதுன்னு தெரியாம பேசாதீங்க, ஓகேவா? நம்ம உறவுகளுக்கே தெரியல, நம்மளை போட்டு திட்டுறாங்க, என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க. நம்ம செய்யற ஆளா அதெல்லாம்? உறவுகளே இப்படிதான் உறவுகளே. அடிப்படை நான் உங்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, எல்லாரும் யூடியூபராக ஊடகவியலாளராக மாறுங்கள். நமக்கு ஊடகத்துக்கு தான் பேசுறதுக்கு ஆள் நிறையா இருக்காங்க, ஆனால் அதை வந்து செயல்படுத்துறது கிடையாது. பே எக்கச்சக்கமாக பேசுவாங்க, பேச விட்டின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சிக்காரங்களே காலை ஆரம்பிச்சு நைட் வரைக்கும் பேசிட்டு இருப்பாங்க. அவ்வளோ கருத்து நம்மகிட்ட இருக்கு. இந்த காலத்தில் ஆரம்பிச்சு சங்க காலம் வரைக்கும் பேசுவாங்க, அவ்வளோ கருத்து நம்மகிட்ட இருக்கு. கருத்து இருக்கு, அதை வெளியே வெளிக்கொண்டு வரணும்ல. எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆளுமைகள் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட மேடையில் பேசினாலுமே நீ பேசியிருக்கேங்கிறது எப்படி வெளியே தெரியும்? அது வீடியோவாக எடுத்து போட்டால் தானே தெரியும். பார்த்துக்குங்க உறவுகளே. ஆனால் சீமான் அவர்கள் ஆயிரக்கணக்கான சீமானை உருவாக்கி வைத்திருக்கிறார். அவங்களும் வெளியே வர்றது இல்லாமல் அப்படியே இருக்காங்க. இதன் மூலமாக அந்த ஊடகத்தின் மூலமாக நீங்களே ஆரம்பிச்சு நீங்களே பேசுங்க, எவனும் காட்ட மாட்டா, நீங்களே பேசி கொண்டு வந்து காட்டிக்கங்க. இப்போ கடல் மாநாடு திருநெல்வேலி நடக்க இருக்கு இருபத்தோராம் தேதி. இப்போ திருநெல்வேலியிலேருந்து நம்ம இங்கே போகிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும் நம்ம ஊர்லேருந்து. இப்போ நூற்றம்பது கிலோமீட்டர் போனோம்னா இப்போ நீங்கள் என்ன பத்தொன்பதாம் தேதி, இப்போ இருபதாம் தேதி போய் அங்கே களத்தில் எப்படி எப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் எடுத்து போட ஆசை தான். ஆனால் போக்குவரத்து செலவுகள் இருக்குது, நமக்கு நேரங்கள் இருக்குது, நம்ம ரெண்டு பேர்த்த கூட்டு வேற போனோம். இப்போ அங்கே ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுங்களேன், இப்போ திருநெல்வேலியில் வந்து ஒரு ஊடகவியலாளராக இல்லை பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு ஊடகவியலாளராக இருந்தாங்க அப்படின்னா அதை எடுத்து பதிவாக போடுவாங்க. உதாரணத்துக்கு ஆடு மாடுகள் மாநாடு நடத்துனாங்களா, நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்போம். மதுரை கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் எங்கள் ஊர்லேருந்து மதுரைக்கு. நான் போய் அங்கே எப்படி எப்படிலாம் தயார் பண்ணியிருக்காங்கிறத எடுத்து போட்டேன். ஏன் நான் சும்மா சொல்லிட்டு இல்லை, நான் செஞ்சுட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் பண்ணிட்டு இருக்கேன் அது மாதிரி. அப்போ நான் மதுரைக்கு போய் அதை வீடியோவாக எடுத்து போடும்போது உலகத்தமிழர் பார்க்குறாங்க, நாம் தமிழர் கட்சி எப்படி இயங்குதுங்கிறது தெரியுது, எப்படி ஒவ்வொரு நிகழ் நிகழ்ச்சியும் எப்படி ஒருங்கிணைக்கிறாங்க அந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறது தெரியும்ல, தெரியுதுல, தெரியப்படுத்தணும்ல. குறைஞ்சபட்சம் நம்ம மக்கள் நம்ம உறவுகள்கிட்ட கட்சிக்காரங்கிட்ட தெரியப்படுத்தணும்ல. இது போல ஒவ்வொரு ஊர்லேயும் அண்ணன் சீமான் அவர்கள் பெரிய பெரிய நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சி எப்படி அமைக்கப்படுகிறது, எப்படி ஒருங்கிணைக்கிறாங்க, கட்சிக்காரங்க எப்படி அதை வந்து சிறப்பாக திறம்பட வேலை செய்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்கிறத ஒவ்வொரு நபர் நபரிடமும் நம்ம வந்து எடுத்து சொல்லணும். காம் காமிக்க காமிக்கும் போது தான், காட்டும் போது தான் அதோடைய வழி என்னங்கிறது தெரியும். நாம் தமிழர் கட்சி எவ்வளவு ஈடுபாட்டோட மக்களுக்காக இயங்குறாங்கிறது தெரியும். அதனால் எல்லா தொகுதிகளிலுமே நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஊடகங்களை சேனல் யூடியூப் சேனல் ஆரம்பித்து தொடர்ச்சியாக பேசுங்க. சொல்லிட்டாண்டா ஆரம்பிக்கிற ஒரு உடனே ஆரம்பிக்க ஒரு ஜீவன் ஆரம்பிச்சு தென்னகமா அடுத்து வடக்ககம்னு ஆரம்பிக்கிறேன்டா, அது சாட்டைன்னு இருக்கா சேட்டைன்னு ஆரம்பிக்கிறேன்டா, என்னத்தையா ஆரம்பிக்க ஆரம்பி ஆரம்பிச்சு அப்படியே போயிடாதீங்க, இயங்குங்கிறேன் நான். தம்பின்னு இருக்கா அண்ணன்னு ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிச்சு போயிடாதீங்க, இயங்குங்க. என்ன பேரில் ஆரம்பித்தாலும் நம்ம இயக்கத்தின் மூலமாகத்தான் அந்த பேர் வெளியே வரும். ரெண்டு வீடியோ போட்டு பேசாம பார்த்தோம்னா வராது. ஆனால் சீமான் அவர்கள் சொல்கிறதான், தொடங்குவது எளிது, தொடர்வது கடினம். தொடங்கிடுங்க, தொடர மாட்டேங்கிறீங்க. இதுக்கு முன்னாடி சேனல் வச்சிருக்கக்கூடிய உறவுகள்லாம் தொடருங்கிறேன். சமீபத்தில் கடைசியாக என்கிட்ட வந்து தம்பி ஒருத்தன் கேட்டான், நானே தம்பி தான் எல்லாத்துக்கும், எனக்கு ஒரு தம்பி அப்படின்னு சொல்லி, மஞ்சூர்காரன் ராமநாதபுரம். ஆனால் நான் சேனல் ஆரம்பிச்சு நான் பேச போகிறேன், வழக்கறிஞர் தானே, நம்ம சரியாக பேசுவோமே அப்படின்னு ரெண்டு வீடியோ போட்டேன். அதோட காலி, போடுறது இல்லை ஆனால் வேலைண்ணே. அப்போ தொடர்ச்சியாக போட்டுட்டே இருங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் உறவுகளே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். ஏதாவது சந்தேகம்னா சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சா சொல்கிறேன், எனக்கே நிறையா தெரியாதுங்க, தெரிஞ்சதை சொல்கிறேன், பார்த்துங்க, தெரிஞ்சுக்க, கற்றுக்குங்க. நன்றி, வணக்கம்.